வணக்கம். ஆயுர்வேத மருத்துவத்தில் சோம்பு என்கின்ற பெருஞ்சீரகத்துக்கு முக்கிய பங்குண்டு. சமையலில் வாசனைக்காக பயன்படுத்தப்படும் சோம்பு பல்வேறு வகையான மருத்துவ குணங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. சோம்புவை எப்படி சாப்பிடலாம், இதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிட்டு தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள்.
இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்க்ரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்க்ரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
உடல் பருமனை குறைக்க சோம்பு தண்ணீர் பரிந்துரைக்கப்படுகின்றது. ஏன் என்றால் சோம்பில் உடலை சுத்தப்படுத்தும், மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. உடல் எடையை குறைக்க அதிக கஷ்டப்படாமல் சோம்பு தண்ணீர் குடித்து குறைத்து கொள்ளலாம். இதன் மூலம் பலன் சற்று தாமதமாக கிடைத்தாலும் நிரந்தரமானதாக இருக்கும். பசி இல்லாமல் அவதிப்படுபவர்கள் சோம்பை தனியாக மென்று சாப்பிட்டு வந்தால் நன்கு பசி எடுக்கும். பெருஞ்சீரகத்தை இளம் வறுவலாக வறுத்து பொடித்து வேளை ஒன்றுக்கு 2 கிராம் வீதம் தனியாகவோ அல்லது பனங்கற்கண்டு கலந்தோ சாப்பிட்டு வந்தால் கருப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் விலகும். சாப்பிட்ட உணவினால் குடலில் அலர்ஜி ஏற்பட்டு வாய்வுக்கள் சீற்றமடைகின்றன. இதனால் குடல் சுவர்கள் பாதிக்கப்பட்டு குடலில் புண்கள் ஏற்படுகின்றன. இந்த புண்கள் ஆற சோம்பை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் குடல் புண் நாளடைவில் குணமடையும். அஜீரண கோளாறுகளால் வயிற்றில் வாய்வுகளின் சீற்றம் அதிகமாகி வயிற்று வலி, வயிற்றுப் பொருமல் ஆகியவை ஏற்படுகின்றன. இவர்கள் உடனே சிறிதளவு சோம்பை எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டால் சிறிது நேரத்தில் குணம் தெரியும். உடலின் செயல்பாடுகள் அனைத்திற்கும் முக்கிய காரணியாக இருக்கும் உறுப்பு ஈரல்தான். ஈரல் பாதிக்கப்பட்டால் பித்தம் அதிகமாகி பல நோய்களுக்கு ஆளாக நேரிடும். ஈரல் நோயை குணப்படுத்த சோம்பும் ஒரு மருந்தாக பயன்படுகின்றது. சோம்பை இளம் வறுவலாக வறுத்து பொடி செய்து அதனுடன் தேன் கலந்து காலை மாலை 1 டீஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்தால் ஈரல் நோய் குணமாகும். நாள்பட்ட வறண்ட இருமல், இரைப்பு இவைகளால் அவதிப்படுபவர்கள் சோம்பை நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த நீரை பருகி வந்தால் நாள்பட்ட இரைப்பு, மூக்கில் நீர் வடிதல் ஆகியவை குணமாகும். சோம்பை வாயில் போட்டதும் உண்டாகும் சுவைக்கும் உணர்வுக்கும் அதில் உள்ள அனித்தோல் என்னும் தாவர வேதிப்பொருளே காரணம். சோம்பிலும் தாவர ஈஸ்ட்ரோஜன்கள் அதிகம் இருப்பதால் பெண்களுக்கு உண்டாகும் நோய்களை தடுக்க இது ஒரு வரப்பிரசாதமாகும். சோம்பின் சூடான கசாயம் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கினை கட்டுப்படுத்துகின்றது. சமையலில் தவறாமல் சோம்பை சேர்ப்பதால் புற்றுநோய் செல்கள் நமது உடலில் ஆதிக்கம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
இரத்த குழாய்களில் அடைப்பு, அழற்சி ஆகியவை ஏற்படாமல் பாதுகாப்பளிக்கும் முக்கிய கூறு சோம்பில் இருக்கின்றது. இதில் உள்ள நார்ச்சத்து மலத்தை இழக்க உதவும். திசுக்களில் ஏற்படும் பாதிப்புகளை உடனடியாக நிவர்த்தி செய்யும் தன்மை சோம்பில் இருப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சோம்பு உள்ளுறுப்புகளை சோம்பலாக விடாமல் சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும் வாசனை மிக்க இயந்திரம். முக்கிய குறிப்பு: இத்தனை பலன்களை கொடுக்கக்கூடிய சோம்பு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கு ஏற்ப அளவாக உண்ண வேண்டும் என்பதை நினைவில் வையுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.